ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பேசிக்ஸ்லேருந்து போவோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மணிக்கும் எனக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் மணியை பார்த்து சந்தோஷப்படுவீங்களா இல்லை எப்படி இருப்பீங்க?
சந்தோஷப்படுவோம் சார்.
மணி கூட பேசியிருக்கீங்களா?
தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாத, என் கூடயே இரு அப்படின்னு சொல்லி தான் சார் பேசிட்டு இருக்கேன்.
அதே நீங்கள் மாற்றி சொல்லுங்கள். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட மணி வருது அப்படின்னா வந்ததுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். அது கிராட்டிடியூட்னு சொல்லலாம், இல்லைனா எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். ஸோ வந்ததுக்கு நன்றி, என்னோடய தேவைகளை பூர்த்தி பண்ணதுக்கு நன்றி. அதே மாதிரி நீங்கள் செலவு பண்ண ஒரு டைம் கிடைக்குதுன்னா நீங்கள் அந்த செலவுக்கு பயப்படுவீங்களா இல்லைன்னா சந்தோஷமாக செலவு பண்ணுவீங்களா?
பயப்பட்டு தான் சார் செலவு பண்ணுவேன். ஐயோ இந்த காசு போகுதே, ஐயோ இந்த காசு போகுதே
அப்படி நினைக்காதீங்க. ஸோ இது நீங்கள் நம்ம பேசுகிறதுலேயே வந்து ஒவ்வொரு பாயிண்ட்ஸாக நான் ரிப்பீட் பண்ணிட்டு வரேன். ஃபர்ஸ்ட் வந்து உங்கள்கிட்ட பணம் வருதுன்னா அதுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏதோ ஒரு வகையில் பணம் வருது.
சார். நீங்கள் நன்றி சொல்லுங்கன்னு சொல்கிறீங்களா சார்? சம்பளங்கிற ஒரு விஷயம் வந்ததுமே வந்து இந்த மாதம் இதுக்கு செலவு, அதுக்கு செலவு போச்சு, 10 நாள்லயே எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு மனசு தானே எங்களுக்கு வருது.
கரெக்ட். அதுதான் நம்ம வந்து சரி அட்லீஸ்ட் அந்த வந்துச்சுல்ல, அதுக்கு நம்ம நன்றி சொல்லணும்ல. ஸோ இதை ஃபர்ஸ்ட் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.